வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து Swaraj 735 FE tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2002 மாடலுங்க, மூணாவது ஓனர் வண்டி. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் ரீடயருங்க ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இன்ஜின், க்ரௌண்ட், கியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் மிக குறைந்த விலையில் டிராக்டர்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்து விதமான பிராண்ட் டிராக்டர்களும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ டீசல் செலவாகுதோ அதை பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸே பார்த்துக்கிறத சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க புஷ்பராஜ் அண்ணன் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj 735 FE tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.